கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். எனக்கு அருமையானவர்களை, நீங்கள் நம்பிக்கையோட விசுவாசத்தோட ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் ஒரு புதுவிதமான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். நம்புறீங்களா? ஆமேன். நிச்சயமாக கர்த்தரால் முடியும். ஏனென்றால் நான் செய்கிறேன், என்னால் செய்ய முடியும். அதாவது செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். இன்றைக்கே இந்த நாளில், இந்த நிமிஷத்தில், இன்றைய தினமே நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அது உங்களுக்கு கிடைக்க போகுது என்ற அர்த்தம். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால் நீங்கள் நினையாத ஆசீர்வாதம், நீங்கள் கற்பனை பண்ணாத ஒரு காரியத்தை கர்த்தர் முடித்து கொடுக்க போகிறார். ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைய நாளில் செய்ய போகிறார். புதிய காரியம், புதிய ஆசீர்வாதம், புதிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு வரப்போகுது. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தரால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய மகிமை காண்பீங்க. நிச்சயமாக விசுவாசிங்க. இன்றைய நாளுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.